இன்னொன்னு சொன்னார் அந்த தேர்தல் அறிக்கையில, திமுக ஆட்சிக்கு வந்தா அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசின் மூலமாக வேலை வாய்ப்பு பெற்று தருவதா சொன்னாங்க. அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம், அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் ரெண்டு லட்சம், மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலின் வெளியிட்டிருக்கார். இதுவரைக்கும் எவ்வளவு காலி பணியிடங்கள் நிரப்பியிருக்கிறீங்க? கடந்த சட்டமன்ற கூட்டத்தில் வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அறிவிப்பு. இந்த மூன்று மாதத்துக்கு முன்பு ஒரே மாதத்தில் தமிழ்நாட்டில் இருபதாயிரம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முந்தி இந்த நாலு வருஷத்துல சுமார் எழுபத்தி ஐயாயிரம் அரசு பணியாளர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க எங்க நியமிச்சீங்க? அந்த ஓய்வு பெற்ற அளவிற்கு கூட புதிய அரசு பணியில பணியாளர் நியமிக்கலையே, அத்தனையும் பொய். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? படித்த இளைஞர்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? ஆக வேண்டும் என்று திட்டமிட்டு பொய் பேசி இளைஞர்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.